மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையின் அவலம். மே 20. தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில், தொற்று நோய் பிரிவு வார்டில் சிகிச்சை பெறும் இரண்டு நபர்களுக்கு அருகாமையில், தெருநாய்கள் குட்டிப்போட்டு விளையாடிக் கொண்டிருப்பதாகவும், அங்கு நாய்களின் அட்டகாசம் தாங்கமுடியவில்லை என்றும், மருத்துவமனை சுகாதாரமற்ற அவல நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இதனை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இருப்பதாக வேதனையுடன் கூறுகின்றனர். நோயாளிகளுக்கு சுகாதாரத்தையும், தெரு நாய்களிடமிருந்து பாதுகாப்பையும் வழங்குமாறு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட சுகாதாரத்துறை மற்றும் மருத்துவர்கள் இது சம்மந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என்பது சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. செய்தியாளர் கு வீரமணி.